ரிவிஷன் எவ்ரி இயர் 6% உயர்த்தணும் அப்படின்ட்டு இன்னைக்கு இந்த மாமன்ற கூட்டத்தில் பொருள் வச்சுருக்காங்க. ஸோ அதனை அதிமுக சார்பில் நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். இந்த பொருளை ரத்து செய்யணும். ஏன்னா இந்த ஆல்ரெடி வரி உயர்த்தி இபி கட்டணத்தை உயர்த்தியிருக்காங்க. ஸோ இந்த அரசாங்கம் இது வரைக்கும் வந்ததுலேருந்து எல்லாத்தையுமே உயர்த்திட்டே இருக்காங்களே தவிர மக்களுக்கு எந்த ஒரு பலனும் அது தரல. ஸோ இந்த வரி உயர்வை உடனடியாக இந்த பொருளை ரத்து செய்யணும்னு நாங்கள் கடுமையாக அதிமுக சார்பில் கேட்டுக்கிறோம். ஸோ இதில் என்ன அந்த பொருளில் போட்டிருக்குன்னா 6% or 5 years of the GDP. அந்த இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 5 இயர்ஸ் கால்குலேஷனில் எது அதிகமாக இருக்கோ அந்த கால்குலேஷன் எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. அதுவும் வருஷம் வருஷம் ஆட்டோமேட்டிக்காக ரிவிஷன் ஆயிரும். ஸோ இது வந்து ஒன் டைம் ரிவிஷன் கிடையாது, வருஷம் வருஷம் ரிவிஷன் ஆகுன்றது தான். ஸோ அப்போது மக்கள் மேலே இந்த வரி சுமையை அவங்களுக்கு மக்களுக்கே தெரியாமல் வருஷம் வருஷம் 6% உயர்த்தணுன்றதை மாமன்ற உறுப்பினராகவும் அதிமுக சார்பிலையும் நாங்கள் இதை ரொம்ப கடுமையாக கண்டிக்கிறோம். ஸோ இதை செய்யக்கூடாதுன்றதை நாங்கள் ரொம்ப கடுமையாக வந்து எதிர்க்கிறோம். ஸோ இதை எங்கள் தலைமைக்கு கொண்டு போய் இது சார்பாக நாங்கள் ஆர்ப்பாட்டமும் செய்ய கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் பொருள் எண் 18, பொருள் எண் 33, பொருள் எண் 63, இந்த 34, 63 ஆகிய இந்த மூன்று பொருள்களும் ஏழை எளிய மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு எதிரான தீர்மானமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த தீர்மானங்களை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்களாகிய நாங்கள் அனைவரும் கோரிக்கை வைத்தோம். ஆனால் அதை விவாதிக்குவதற்கு, அதை கேட்பதற்கு அனுமதிக்காமல் அந்த தீர்மானங்களை நிறைவேற்றியதனால் நாங்கள் அதை கண்டித்து வெளிநடப்பு செய்கிறோம். சமீப காலத்தில் தொடர்ந்து மக்கள் மீது வரிகள் சுமத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஆண்டு சொத்து வரியை உயர்த்தினாங்க, அதுக்கப்புறமா தொழில் வரியை உயர்த்தினாங்க, அதுக்கப்புறமா தொழில் உரிமை கட்டணம் உயர்த்தப்பட்டது, அப்புறமா கட்டட அனுமதி கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது, அப்புறமா குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சொத்து வரி கட்டாமல் இருந்தால் அதுக்கு 1% ஃபைன் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கட்டிட அனுமதி வாங்கிவிட்டு கட்டுமான வேலைகள் செஞ்சவை, அதாவது கட்டிட அப்ரூவல் வாங்கின வீடுகளுக்கு அவர்கள் டெப்ரிஸ் போடுறாங்க, அதை போடுறாங்கன்ட்டு அதுக்கு ஃபைன் போட்டுன்னு இருந்தாங்க. இப்படியெல்லாம் ஏராளமான ஃபைன்களும் வரி சுமைகளும் ஏறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த மூன்று தீர்மானங்களில் முதல் தீர்மானமான மயானம் என்பது தனியாருக்கு கொடுப்பது. அதில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அரை ஏக்கர் நிலம் குறைந்தபட்சம் இருக்கணும், ஒரு சென்ட்டுக்கு 500 ரூபாய் டெபாசிட் கட்டணும். அரை ஏக்கர் நிலம்னாக்கா 50 சென்ட்டு, 50 சென்ட்டுக்குன்னா அப்போது 5 ரூபாய்னா கிட்டத்தட்ட 25,000 ரூபாய் கட்டணும். அப்புறம் அங்கே ஊழியர்கள் வைக்கணும். அந்த ஊழியர்களுக்கு யூனிஃபார்மு, சம்பளம் எல்லாம் அவங்களே கொடுக்கணும். அதை சுற்றி 30 மீட்டர் தூரத்துக்கு குடியிருப்பு இருக்கக்கூடாது. அப்படியானால் இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணி ஒரு தனியார் நிறுவனம் ஒரு சுடுகாட்டையோ இடுகாட்டையோ பராமரித்தா அதற்கு நம்ம பணத்தை கொண்டு போனால் எவ்வளவு வசூல் செய்வார்கள்? அந்த வசூல் செய்வதற்கான கட்டணம் எவ்வளோ என்றதை பற்றி இதில் எதுவும் குறிப்பிடலை. ஆகவே பிணத்திலும் சவத்தை புதைக்கிற இடத்திலும் தனியார்கள் அதிகமான கட்டணம் வசூல் பண்ணி கொள்ளையடிப்பதற்கான வழியாக இது இருக்கிறது என்பதனால் இதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதே மாதிரி 6% ஆட்டோமேட்டிக்காக உயரும் என்கிறார்கள். பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு 15வது நிதி ஆணையத்தில் சொத்து வரியை உயர்த்தினால்தான், 6% உயர்த்தினால்தான் குறிப்பிட்ட காலத்திலே வரியை கட்டவில்லை என்றால் அவர்களுக்கு ஃபைன் போட வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்திருக்கிறது என்பதனால் தமிழ்நாடு அரசு 262/2 என்கின்ற விதிமுறை ஆணையின்படி இப்போது புதிய விதிமுறைகளை கொடுத்து செயல்படுத்துகிறது. நான் என்ன கேட்கிறேன் என்றால், நீட் தேர்வை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி அமுல்படுத்தக்கூடாது என்று கேட்கின்ற தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு இதை ஏன் எதிர்க்கவில்லை? இதையும் எதிர்ப்பதற்கு பதிலாக தமிழ்நாடு அரசிலிருந்து விதி ஆணை இங்கே வந்துவிட்டது என்று அதை நிறைவேற்றுவது என்பது முறையல்ல. அதை நாங்கள் கண்டிப்பாக வன்மையாக கண்டித்து வெளிநடப்பு செய்கின்றோம். அடுத்ததாக 63 என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஏற்கனவே நான் சொன்னேன், டெப்ரிஸ் ரோட்டில் கொட்டினாக்கா ஃபைன் போடுறாங்கன்னு. இப்போ போடுறது வந்து சாதாரண குப்பை சாதாரண வீட்டிலேருந்து யாராவது போட்டால் 100 ரூபாய் ஃபைன். ஆனால் இனிமேல் இந்த தீர்மானத்தில் சொல்கிறாங்க 100 ரூபாய் கட்டியிருந்தால் 1000 ரூபாய்க்கு உயர்த்தப்படும். அப்படின்னா 10 மடங்கு உயருது. அப்புறமா 500 ரூபாய், அதாவது டெப்ரிஷர் இடிபடும் போது கொட்டினாங்கன்னா அதுக்கு ஒரு டன் இருந்தால் 500 ரூபாய், அது 5000 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது, 10,000 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. அப்படின்னா உழைக்கும் மக்கள் ரோட்டில் வீடு கட்டுறான், அப்ரூவல் வாங்கி வீடு கட்டுறான், அந்த டெப்ரிஸை எங்கே கொட்டுவான், எப்படி எடுத்துன்னு போவான்? ஆக உழைக்கும் மக்கள் மீது, நடுத்தர மக்கள் மீது, கீழ்த்தட்டு மக்கள் மீது வரி சுமையையும் ஃபைன்களையும் அபராதங்களையும் விதிக்கின்ற இந்த முறையை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம். மன்றத்திலே பேசும்போது காங்கிரஸ் கட்சி உறுப்பினரும் இதை எதிர்த்து பேசியிருக்கிறார். அவர்கள் வெளிநடப்பு செய்யவில்லை. அதிமுக, பிஜேபி கூட இதை வாய் திறக்கல. அதனால இந்த 3 கட்சிகளும் உழைக்கும் மக்களுக்காக நாங்கள் போராடக்கூடிய கட்சிகள் என்கின்ற முறையில் இதை கண்டித்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
ஜெயராமன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 4வது வார்டு மாமன்ற உறுப்பினர், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மன்ற குழு தலைவர்.
மாண்புமிகு முதல்வர் வெளிநாடு சென்று தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும், வேலைவாய்ப்பை பெருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர் 7000 கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு கொண்டு வந்து தமிழகத்திற்கு வளர்ச்சிக்கு அவர் உதவி இருக்கிறார். அந்த வகையில் இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தமிழ்நாடு அரசை நாங்கள் நெஞ்சார பாராட்டுகிறோம். இன்றைய தினம் சென்னை மாநகராட்சியில் மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. அது சில பொருட்கள் மீதான விவாதத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த பொருள் மீதான விவாதத்தில் நாங்கள் எடுத்துரைத்தோம். ஆனால் மாநகராட்சி நிர்வாகம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முன்வந்தபோது நாங்கள் அனைவரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம். குறிப்பாக பொருள் 18 சென்னை மாநகராட்சியில் தனியார் சங்கங்கள், அமைப்புகள் அவர்கள் விரும்பினால் அவர்கள் மயான பூமியை அமைத்துக் கொள்ளலாம், தனியார் சுடுகாட்டை அமைத்துக் கொள்ளலாம் என்று இந்த பொருள் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அப்படி என்றால் இங்கே சங்கங்கள், சாதி சங்கங்கள், மத சங்கங்கள் எல்லாம் அவரவர் சங்கங்களுக்கு ஏற்ற மாதிரி மாநகராட்சிக்கு அந்த குறிப்பிட்ட தொகையை கட்டிவிட்டு சென்னை மாநகராட்சியில் சாதி சுடுகாடுகள், மத சுடுகாடுகள் உருவாகும் நிலை உருவாகி இருக்கிறது. சமத்துவ பெரியார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. சமத்துவபுரத்தை தன்னுடைய ஆட்சியில் மிக சிறப்பான திட்டமாக கொண்டு வந்த தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியில் சென்னை மாநகராட்சியில் தனியார் மயானம் என்பது ஒரு சாதிய மயானமாக, சமத்துவத்திற்கு எதிரான மயானமாக இங்கு கொண்டு வரப்படக்கூடிய நிலை உருவாகியுள்ளது. எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் அம்பேத்வளவன் அங்கே குறிப்பிட்டார், குறிப்பாக ஓட்டேரி சுடுகாட்டில் ஒரே சுடுகாடு தான், ஆனால் அங்கே 3 ஹரிச்சந்திரன் கோவில்கள் இருக்கிறது. சாதிக்கு ஹரிச்சந்திரன். பொதுவாக புராணத்தில் ஹரிச்சந்திரன் பொய் சொல்ல மாட்டார் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஹரிச்சந்திரன் ஒவ்வொரு சாதிக்கும் சாட்சி சொல்வதாக இருக்கிற நிலைதான் இங்கே சுடுகாட்டில் இருக்கிறது. கிராமப்புறங்களில் சாதிய பாகுபாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக சென்னையிலாவது சாதி பாகுபாடுகள் இல்லாமல் இந்த சிங்கார சென்னையில் வாழும்போதுதான் ஒரே வாழ்க்கையை வாழ முடியவில்லை, இறந்த பிறகாவது ஒரு சுடுகாட்டில் அடக்கம் செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். ஒரு சமத்துவத்தை விரும்பக்கூடிய, சாதியத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இது இருக்கும் பட்சத்தில் நம்முடைய மாண்புமிகு முதல்வரும் மாநகராட்சியும் கட்டாயம் இதை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு இங்கே தனியார் சுடுகாடுகளை ஊக்குவிப்பாமல் ஒரு சேவை மனப்பான்மையோடு மனிதன் இறந்த பிறகு அவருக்குரிய மரியாதையை செலுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில் மாநகராட்சி இந்த சுடுகாடு இடுகாடு விஷயத்தில் சிறப்பான கவனம் செலுத்தி இந்த தனியார் மயமாக்கலை தடுத்து நிறுத்த வேண்டும், கைவிட வேண்டும் என்று எங்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.